வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். துறைமுகங்கள், விமான நிலையங்களில் PCR பரிசோதனைகள் முன்னெடுக்க வலியுறுத்தல். பொதுமக்களின் பணம் ஜனாதிபதி அனூர வெளியிட்ட அறிவிப்பு. லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கனடாவில் பற்றியெறியும் காட்டுத்தீ, 3 மாகாணங்களில் உள்ள மக்கள் வெளியேற்றம். இனி விரிவான செய்திகள். இந்தியா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் பரவி வரும் கொரோனா வைரஸ் தொற்றின் பரவலை கருத்தில் கொண்டு துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களில் தொற்றாளர்களை அடையாளம் காணும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சிலாபத்தில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன இதனை தெரிவித்தார். இவ்வாறான இடங்களில் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்படாவிட்டால் இலங்கையில் கொரோனா பரவலின் வேகம் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். தற்போது வைத்தியசாலையில் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்பட்டவர்களிடமே பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் போன்ற இடங்களில் PCR பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். பொது நிதியை பாதுகாக்க ஒரு சட்டப்பூர்வமான மற்றும் பொறுப்புணர்வு உள்ள அமைப்பு நிறுவப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். தேசிய வரி வாரத்தின் தொடக்க நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு மோசடியால் கட்டமைக்கப்பட்ட கருப்பு பொருளாதாரத்தை அகற்றுவதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். பொதுமக்களின் ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக ஜனாதிபதியாக தனது சொந்த செலவினங்கள் முடிந்தவரை குறைந்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுர சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை வரிப்பணம் முழுமையாக பாதுகாக்கப்படும் என்றும் யாராவது அதை தவறாக பயன்படுத்தினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என வலியுறுத்திய ஜனாதிபதி அனைத்து குடிமக்களும் வரி செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாகவும் ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசு நிறுவனங்களுக்குள் ஆழமாக வேரூன்றி ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட நிதி துஷ்பிரயோக வலையமைப்பை அகற்ற வேண்டும் என்றும் கூறிய ஜனாதிபதி இந்த கட்டமைப்பை உடைக்க தவறினால் நாடு ஒரு அங்குலம் கூட முன்னேறாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜூன் மாதத்திற்கான லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை லிட்ரோ சமையல் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இதற்கு முன்னர் காணப்பட்ட விலையிலேயே லிட்ரோ எரிவாயு சிலிண்டர் விற்பனை செய்யப்படும் என நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை லாப் சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்படாது என நேற்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. லாப் சமையல் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் கலாநிதி நிரோஷன் ஜே பீரிஸ் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஜூன் மாதத்தில் லாப் சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனேடிய மாகாணங்கள் மூன்றில் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக 1000த்திற்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கனடாவின் மனிதோபா, ஆல்பர்டா மற்றும் சஸ்காட்செவன் ஆகிய மூன்று மாகாணங்களில் காட்டுத்தீ பரவி வருகிறது. காட்டுத்தீ காரணமாக மூன்று மாகாணங்களிலும் சுமார் 25,000 பேர் தங்கள் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகபட்சமாக மணித்தோப்பாவில் சுமார் 17,000 பேர் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளதுடன் அங்கு அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து சஸ்காட்செவன் மாகாணத்தில் சுமார் 8,000 பேரும், ஆல்பர்டாவில் சுமார் 1300 பேரும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். காட்டுத்தீ காரணமாக கனடாவிலும் கனடா எல்லையில் உள்ள சில அமெரிக்க மாகாணங்களிலும் காற்றின் தரம் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் புகை சூழ்ந்தும் காணப்படுவதால் சாலைகளில் பயணிக்க இயலாத நிலையும் உருவாகியுள்ளது. கனடாவை பொறுத்தவரை மே முதல் செப்டம்பர் வரையிலான காலகட்டம் காட்டுத்தீ பரவும் காலகட்டமாகும். ஏனென்றால் 1990களுக்கு பிறகு காட்டுத்தீ காரணமாக இவ்வளவு மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்படுவது இதுதான் முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.